இது எதற்காக இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது, இவ்வளவு வேக வேகமாக அதை செயல்படுத்த துடிக்குது அப்படிங்கிறத நம்ம கேள்வி. அவங்க சொல்றது இங்க வந்து போலி வாக்காளர்கள் வந்துட்டாங்க, அதை ஒருவர் இரண்டு வாக்குரிமையை பெற்றிருக்காரு, அப்ப இறந்தவர்கள் பெயர்கள் எல்லாம் இன்னும் அந்த வாக்குகள் அப்படியே நீக்கப்படாம அப்படி இருக்கு, அது கள்ள வாக்கா பதிவாகுது, இதுதான் அவங்க சொல்றது. இப்ப இந்த போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த போலி வாக்காளர்களுக்கு உரிமை கொடுத்தது யார்? போலி வாக்குன்னா எப்படி, யார் அந்த போலி வாக்காளர்? ஒருவர் இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துற உரிமையை பெற்றிருக்காருன்னா சரி, அது தவறு, அதை கண்டுணர்ந்து அதை நீக்கணும். இறந்தவர்கள்னா இறந்தவர்கள் எல்லாருமே இறந்ததை இறப்பு சான்றிதழை ஒப்படைக்கிறாங்க, டெத் சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. அப்ப அதை பார்த்தா அந்த பேரை நீக்கி விடணும். இதையெல்லாம் இவ்வளவு காலமா செய்யாம திடீர்னு போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்கிறத எப்ப நீங்க கண்டுபிடிச்சிங்க? இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிங்களா, இல்லை எப்படி? இப்பதான் இந்த போலி வாக்காளர்கள்லாம் வந்திருக்காங்களா? இப்ப இவ்வளவு நாள் என்ன கோமால நினைவிழந்து படுத்துக்க இல்லையா, இல்லை எப்படி இந்த என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அது குறிப்பா மாண்புமிக்க நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த கொளத்தூர்ல 8000 வாக்கு கிட்ட போலி வாக்கு செலுத்தப்பட்டிருக்குன்னு அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிச்சியலா? ஆட்சியை முடிய போது, அடுத்த தேர்தல் வரப்போது, அவர் 4 ஆண்டுகள் 5 ஆண்டு அமைச்சராகவே இருந்துட்டாரு, அது நாட்டின் முதலமைச்சராக இருந்துட்டார். அந்த ஒரு தொகுதியில தான் போலி வாக்காளர்களா, இல்ல நாடங்கள வேற தொகுதியில எங்கேயும் இல்லை. இப்போ என்னது இது? ஈரோடு கிழக்குல இப்ப நடந்த இடைத்தேர்தலை நாங்க போட்டிட்டோம், திமுகவும் நாங்களும். கள்ள ஓட்டு போட்டது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாதா? வாக்குக்கு காசு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாதா? கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காது, வாக்குக்கு காசு கொடுக்கறத தடுக்காது, ஆனா வாக்கை மட்டும் சரியா எண்ணி சொல்லிரும். அதை நம்ம நம்பணும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அவசர அவசரமா சரி இந்த போலி வாக்காளர்களை கண்டுதானே நீக்கணும், இறந்தவர்கள் பேர் இன்னும் இந்த பட்டியல் இருக்கு, அந்த வாக்கு வேற ஒரு நபரால் செலுத்தப்படுது, தவறா செலுத்தப்படுது அப்படின்னா அதை தானே கண்டு உணர்ந்து நீக்கணும். மொத்த பேருக்கும் மறுபடியும் ஒரு வாக்குப்பதிவு, வாக்கு இருக்குத, வாக்கை சோதிக்கிறது, வாக்கை புதுப்பிக்கிறது என்பது அது எவ்வளவு பெரிய வேலை? 6 கோடி வாக்காளர்கள், 5-5.5 கோடி வாக்காளர் இருக்கிற ஒரு மாநிலத்துல ஒரே மாசத்துல நீங்க வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுத்து சரி செஞ்சு நீங்க அந்த வாக்கை சரிபார்த்து எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது எப்படி?
10 நாள்ல 500 பேர், 5 கோடி பேருக்கு மேல இந்த படிவத்தை கொடுத்துட்டேங்கிறீங்க. அதை யாரு உடனே உடனே நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அதுல உங்க பிறப்பு சான்றிதழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் தரப்பட்ட பிறப்பு சான்றிதழா இருக்கணும்னு சொல்லிருக்கீங்க. அப்ப தகுதி இல்லாத அதிகாரிகளை எல்லாம் அந்த அரசு நியமிக்குதா? எப்படி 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 இந்த கேள்வியை பாருங்க. தகுதி வாய்ந்த, தகுதி வாய்ந்தன்னு சொல்லு. இப்ப இந்த அதிகாரி தகுதி வாய்ந்தவரா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ தகுதி இல்லாத அதிகாரியை நீ நியமிச்சிருக்கீங்களா? அப்போ ஒரு நாடு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு பாரு. ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்கள் அதை விட்டுட்டு இந்த ரெண்டு வாக்குரிமை பெற்றிருக்கிறவர் இதுகளை பார்த்ததானே நீங்க நீக்கணும். மொத்த பேருக்கு மறுபடியும் வாக்குப்பதிவுன்னா அது எவ்வளவு இந்த குறுகிய காலத்துல இப்ப நவம்பர்ல ஆரம்பிச்சு பிப்ரவரி 7ஆம் தேதிக்குள்ள முடிச்சு வெளியிடுவோங்கிறீங்க. இது யாரு கொண்டு வந்த இந்த பிஎல்ஓ, அந்த அதிகாரிகள், அந்த பூத் லெவல் ஆபீசர், அவங்கெல்லாம் யாரு? ஹெல்த் லேபருங்கிறீங்க, அவங்க யாரு? இந்த கொசு மருந்து அடிக்கிறவங்க, இந்த தூய்மை, இந்த மாதிரி பணியாளர்கள், அங்கன்வாடி எல்லாம் பணி செய்யறவங்க, சத்துணவு போடுற ஆயாக்கள், அந்த அம்மாக்கள், அவங்கெல்லாம் இந்த இதை படிவங்களை பூர்த்தி செய்து பொறுப்பா ஜனநாயக நாட்டில் குடியாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மதிப்புமிக்க மக்களுக்கு இருக்கிற உரிமை. அதை இவ்வளவு தாந்தோன்றித்தனமா நீ பதிவு செஞ்சு கொடுத்துரு போ அப்படின்னா இது எப்படி இருக்குது? எந்த மாதிரியான ஒரு நாடு இது? மக்களுக்கு இருக்கிற கடைசி உரிமையை இந்த நாட்டு குடிமக்களை எந்த அளவுக்கு மதிக்குதுங்கிறத பாருங்க. அப்படின்னா நீங்க ஓராண்டு காலம் அவகாலம் எடுத்து அது சீர்திருத்தம், அது முறையான வாக்கு இருக்கணும், சரியா இருக்கணும்னா நீங்க அதுக்கு உரிய கல்வியாளர்களை, இந்த ஆசிரியர் பெருமக்களை, முன்னாடியெல்லாம் வாக்கு எப்படி பதிவு பண்ணீங்க? கோடை விடுமுறை காலங்கள்ல அவங்களுக்கு சிறப்பு பணியாத கொடுத்து, அவங்களுக்கு அதுக்காக ஊதியத்தை கொடுத்து, அவங்களுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் செலவு கொடுத்து 10 நாள் 15 நாள் அவகாசம் கொடுத்து பகுதி பகுதியா பிரிச்சு விட்டு வாக்காளர் சீர்திருத்த முகாம்னு ஒண்ணு நடத்தி அதுக்கு ஓராண்டு காலம் எடுத்திருக்கணும், எடுத்து அதை செஞ்சிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா முறையா சீர்திருத்தம் செய்யணும்னா 2 மாசத்துல நீங்க தேர்தல் அறிவிக்க போறீங்க, பிப்ரவரி 7 நீங்க வெளியிடப்படுங்கிறீங்க. வெளியிடப்படுது என் வாக்கு இல்லை, நான் மறுபடியும் முறையிட்டு அந்த வாக்கை பெறுவதற்கு கால அவகாசம் இருக்கா? நீங்க வெளியிடுறதுதான் வாக்கு. இது எந்த மாதிரி முறைனா, இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை. ஆனா இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க. அதுதான் இந்த SIR சிறப்பு சீர்திருத்தம்.